ஒரு குடும்பத்துக்கு 10 தாயாடு இருந்தாலே போதுங்க. 2 வருஷத்துக்கு 60 குட்டி எடுக்கலாங்க. நம்ம வந்து பெருசாக மேய்ச்சல் இடம்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. நம்ம இருக்கிற இடத்த வச்சு நம்ம இருக்கிற இடத்துலயே வளர்க்கலாம், தாராளமாக வளர்க்கலாம். நான் அந்த மாதிரி தான் வளர்த்துட்ருக்கிறேன். இந்த பாருங்க, இது வந்து கோவை ஃபஸ்ட் 29ங்க இந்த பில்லு. இது வந்து ஒரு நேரத்துக்கு கொடுக்குறேன். இப்போது கடலைக்குடி கொடுக்குறேன், சைலஸ் கொடுக்குறேன், அவ்வளோதான். ஃபுல்லாக அடப்பில் தான் இருக்குது. நமக்கு மேய்ச்சல்லாம் கிடையாது. நம்ம ஆடுங்க எப்போவும் மேய்ச்சல் கிடையாது. இது வரைக்கும் நான் பசுந்தீவனமும் கொடுக்கல. இப்போ தான் பசுந்தீவனமும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். கொஞ்சம் இடம் இருந்துச்சு, அதில் இந்த பில் விதை போட்டு முளைக்க வச்சு கொடுத்துட்ருக்கிறேன். இப்போ தான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். நல்லா இருக்குது. சைலஸ் கொடுக்குறேன், கடலைக்குடி கொடுக்குறேன், அவ்வளோதாங்க. 10 தாய் ஆடு இருந்தால் போதும், தாராளமாக ஒரு குடும்பத்துக்கு தேவையான வருமானத்தை அதில் ஈட்டிக்கலாங்க. எல்லாரும் ஆடு வளர்க்கலாம். கொஞ்சம் இடம் இருந்தால் போதும். நம்ம இருக்கிற பக்கத்தில் நம்ம ஒரு மாடு கட்டுற கொட்டகை இருந்தால் போதும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம அழகாக அடைச்சி வளர்க்கலாம். பழைய வீடியோலாம் பாருங்கள், பரம்லாம் கிடையாது. சும்மா சிம்பிளாக செட்டை போட்டு கைக்கு கிடைச்சதை வச்சு ஒக்க பண்ணியே நான் இத்தனை ஆடு வளர்க்க ஆரம்பிச்சிருக்கிறேன். நான் ஆரம்பத்தில் 2 வாங்கிட்டு வந்தேன். 2லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி இப்போ 40-50 ஆடு. நான் விற்றதே 40-50 ஆடு இருக்கும். கோயிலுக்கு வெட்டியிருக்கிறோம், திருவிழாவுக்கு வெட்டியிருக்கிறோம், ஃப்ரெண்ட்ஸு கொடுத்துருக்குறோம். எல்லாம் போக இப்போ 21 ஆடு என்கிட்ட நிற்கிது.